2026 உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு வெறும் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கேப் வெர்டே என்ற நாடு தகுதி பெற்று அசத்தியுள்ளது. 2026 உலகக்கோப்பை தகுதி சுற்றுப் போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் 10 போட்டிகளில் பங்கேற்ற கேப் வெர்டே நாடு 7 போட்டிகளில் வென்றது. இறுதியாக ஆப்பிரிக்காவில் உள்ள எஸ்வத்தினி அணியுடன் மோதிய கேப் வெர்டே அணி 3-0 என்ற கணக்கில் வெற்றி பெற்று கால்பந்து உலகக்கோப்பை வரலாற்றில் விளையாட முதல் முறையாக இடம்பெற்றுள்ளது. இந்த வெற்றியை அந்நாட்டு ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
Yannick Semedo's ball in, it might just fall, they've got the goal. Livramento is there.
Africa கண்டம் அருகே உள்ள தனித்தீவான கேப் வெர்டே நாட்டின் மொத்த மக்கள் தொகை சுமார் 5.5 லட்சம் ஆகும். ஐஸ்லாந்துக்கு பிறகு உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் பங்கேற்கும் சிறிய நாடு கேப் வெர்டே என்பது குறிப்பிடத்தக்கது. 2026 உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு வெறும் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கேப் வெர்டே என்ற நாடு தகுதி பெற்று அசத்தியுள்ளது. 2026 உலகக்கோப்பை தகுதி சுற்றுப் போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் 10 போட்டிகளில் பங்கேற்ற கேப் வெர்டே நாடு 7 போட்டிகளில் வென்றது. இறுதியாக ஆப்பிரிக்காவில் உள்ள எஸ்வத்தினி அணியுடன் மோதிய கேப் வெர்டே அணி 3-0 என்ற கணக்கில் வெற்றி பெற்று கால்பந்து உலகக்கோப்பை வரலாற்றில் விளையாட முதல் முறையாக இடம்பெற்றுள்ளது. இந்த வெற்றியை அந்நாட்டு ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
Yannick Semedo's ball in, it might just fall, they've got the goal. Livramento is there.
Africa கண்டம் அருகே உள்ள தனித்தீவான கேப் வெர்டே நாட்டின் மொத்த மக்கள் தொகை சுமார் 5.5 லட்சம் ஆகும். ஐஸ்லாந்துக்கு பிறகு உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் பங்கேற்கும் சிறிய நாடு கேப் வெர்டே என்பது குறிப்பிடத்தக்கது.